அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஆனால் இன்றைய சிறப்பு செய்திகள் நம்ம கியூ, அதாவது உக்ரைனுடைய தலைநகர் கியூ இருக்கு இல்லையா, அந்த மக்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க ரஷ்யா. பெரிய அளவுக்கு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இரவு முழுவதும் தூங்காத பார்த்துருக்காங்க. அந்த மக்கள் யாருமே நைட்டு தூங்கலை. பேட்ச் பை பேட்சாக தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு டஸ்ட்டு படர்ந்துருக்கிறது உக்ரைன் முழுவதும். ரஸ்கா குஸ்கா வந்து பயங்கரமான ஒரு வேண்டுதல் கொடுத்துருக்காங்க அமெரிக்கா கிட்ட. ஐயா, நீங்கள் என்ன தான் பேசுனீங்க அப்படின்னு கிட்ட, அமைதிக்கான ஒப்பந்தத்தில் பேசுனீங்களா இல்லை தாக்கல் நடத்துங்கன்னு பேசுனீங்களா அப்படின்னு இப்போ உலக பத்திரிகைகளுக்கே சந்தேகம் வந்துருச்சு. ஐரோப்பாவுக்கு அதை விட சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா நேற்று ட்ரம்ப் அவர்கள் பேசினதுக்கப்புறம் தான் இந்த அளவுக்கான தாக்குதல் அப்போ என்ன நிகழ்ந்திருக்கும்னு பெரிய அளவுக்கான ஒரு கேள்விக்குறிகளை வைத்திருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முழுமையான தகவல் நேராக நம்ம விறுவிறுன்ட்டு அங்கே போய் கிளம்பி போயிட்டே இருக்கலாம். வேறு எங்கேயும் இறங்குறதெல்லாம் கிடையாது. ஒன் டு ஒன் தான். இங்கேருந்து கிளம்பணும்னா நேராக நம்ம உக்ரைன் தலைநகர் தான். இடையில சாப்பாடு கூட நிறுத்த மாட்டேன். புளி சாதம் தான் கட்டிக்கோங்க தயவுசெய்து, பசிக்குது அதெல்லாம் சொல்லிடாதீங்க. நேராக கிளம்பிட்டே இருக்கிறோம். அப்புறம் தான் நம்ம எந்த தகவலாக இருந்தாலும் மற்றதை பார்க்க போகிறோம். நம்ம நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம உக்ரைன் தலைநகர் போகிறதுக்கு முன்பு ஒரு இடையில ஒரு சின்ன விளம்பரம் ஒன்று பார்த்துட்டு போயிடலாமா? என்ன காரணம் அப்படின்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து உலக நாடுகளுக்கு ஒரு அறைகூவல் விடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளார இதை செயல்படுத்துங்க. எல்லா மக்களும், இந்த தண்ணி அடிக்கிறவங்க, இந்த வந்து சிகரெட் பிடிக்கிறவங்க, அப்புறம் ஏதோ சுகரி ட்ரிங்க்குன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நிறுத்திடுவாங்க. இதை ஒன்று மட்டும் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னவா இருக்கும்? உலக நாடுகளுக்கு பயங்கரமான ஒரு அறிவுறுத்தல் இது. வந்து மது பிரியர்களை மது பிரியர்னு சொன்னால் நம்மளுக்கு சிரிப்பு வருது. சரி, ஓகே. மது பிரியர்களை வந்து அச்சமடையக்கூடிய செய்தியாக. ஏன்னா இந்த மாதிரியான டாக்டிக்ஸ் எல்லாம் அங்கே தமிழகத்தில் முன்னோடி. நம்ம வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இப்போ தான் வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. ஆனால் அங்கே நம்ம வந்து ஏற்கனவே செயல்படுத்தி இதை சக்ஸஸாக இல்லையான்றதை நீங்கள் சொல்லிவிடுங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா விலையும் அதிரடியாக விலையேற்றம் பண்ணுங்கன்றாங்க. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு மது வகையில் ஒரு குவார்ட்டர் வந்து ஒரு நூற்றி நாற்பது ரூபா விற்றுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார அப்படியே அது டபுள் மடங்கு ஆக்குங்க. ஒரு இரநூத்தம்பது ரூபா பக்கம் கொண்டு வந்துடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வாங்கி கொடுக்க முடியாமல், காசு இல்லாமல் வாங்கி குடிக்க மாட்டாங்க. அப்போ தான் வந்து இந்த மது குடிக்கிறதும் சரி, மது பிரியர்களும் சரி, அந்த சிகரெட் புகை புகைப்பொருளை உடனடியாக நிறுத்த முடியும் அப்படின்னு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்கிறாங்க. ஏன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு வந்து ஒரு ட்ரில்லியன் மக்கள் வந்து இழக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்படுறாங்க. இது எல்லாமே பெரிய அளவுக்கு ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையாக இருக்குன்றாங்க. என்ன ஒரு ஐடியா பாருங்கள். காலங்காலமாக இது எல்லாருமே நம்ம முன்னோடியாக இருக்கிறோம், அதனால் பிரச்சனை இல்லை. எங்கள் ஏன் நீங்கள் மதுவை வந்து குறைப்பதற்கு என்னங்க ஐடியா எடுத்தீங்கன்னா, மது விலையை உயர்த்திட்டோம், அவ்வளோதான். அதனால் மது பிரியர்கள் இங்கே குடிக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த சொன்ன விஷயத்த இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எவ்வளோ நேக்காக ஒட்டு கேட்டிருக்கிறாரு பாருங்கள். எவ்வளோ நேக்காக ஒட்டு கேட்டுட்டு இன்றைக்கி அவங்க இதை வந்து உலகம் முழுவதும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னா பெருமைப்பட வேண்டிய வேண்டிய ஒரு விஷயம். தமிழர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கலாம் நம்ம. ஆனால் பாருங்கள், இவ்வளோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் விலையை ஏற்றுங்க, மது பிரியர்களை குறைக்கலான்றது பதில் உற்பத்தியை நிறுத்துங்கன்னு சொன்னால் ஒரு வார்த்தை முடிஞ்சு போயிருங்களே. அதை ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? எங்கேயுமே இங்கேயும் சரி அங்கேயும் சரி ஏன் அந்த வார்த்தை வரல? உற்பத்தியை வந்து நிறுத்துங்க, உற்பத்தியே வேண்டாம், இல்லை குறைங்க, லிமிட்டடாக இப்போ எல்லா கடைங்களுக்கும் வந்து லிமிட்டடாக எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள், இவ்வளோ தான் ஒரு நாளைக்குன்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னு அதை சொல்லுங்கள் பாஸ்னா அதை விட்டுட்டாங்க. உள்ளே பூந்து விலையை ஏற்றினா குறைஞ்சிருன்ற ஐடியா வந்து பாருங்கள். சரி, அதனால் உங்கள்கிட்ட சொல்கிற உங்கள் உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்காங்க? இதே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கிட்ட நான் இன்னொரு கேள்வியுமே கேட்குறேன். இப்போ இன்றைக்கி காலையில் வந்த செய்தி எனக்கு உண்மையாக பொய்யான்லாம் தெரில. ஆனால் இந்த கான்ஸ்பிரசி தியரி என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பத்திரிகைகளும், உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்லைடு வரும் பாருங்க நான் பேசும்போது, இது என்னென்னா ஒரு மங்கூஸ் வகை மகோட், மகோட்டுனா ஒரு பெரிய ஈ மாதிரிங்க. அந்த ஈ என்ன பண்ணால் ஃப்ளஷ்ஷு, அதாவது கறியை வந்து சாப்பிடக்கூடிய ஈ, கறி மேலே வந்து போய் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்டுச்சுன்னா அதை மனிதர்கள் சாப்பிட்டான்னா அதுக்கப்புறம் நோய் வரும். இந்த மாதிரியான ஈ வந்து ஒரு முப்பது மில்லியனுக்கு மேலே அந்த முட்டைகள் எல்லாம் சேகரித்து வைத்து அதை வந்து உருவாக்கியிருக்காங்களாம். இது வந்து மெக்சிகோவுக்கு மேலே ஃப்ளைட்டில் பறக்க வச்சு அப்படி கீழே இறக்கி விட்டுறதாம். அப்போ மெக்சிகோ முழுவதும் இந்த மாதிரியான மொகோட்டு வகை ஈக்கள், அதாவது கறிகளை க கறி இருக்கு இல்லையா, ஃப்ரெஷ் கறிகளை, அந்த கறியெல்லாம் சாப்பிடக்கூடிய ஈ எல்லாமே தொடர்ந்து இது மாதிரி இருந்தது அப்படின்னா அது சுகாதார கேடு வரும், ஆட்டோமேட்டிக்காக அந்த மக்கள் வந்து ரொம்ப தொந்தரவு வரும்னு சொல்கிறாங்க. ஐயா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஐயா, இங்கே நீங்கள் மது பிரியர்களை டார்கெட் பண்ணுறது பதில் அங்கே பாருங்கள், நீங்கள் அங்கே இந்த மாதிரியான சமாச்சாரம்லாம் கேட்கவே மாட்டீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு காதில் நியூஸே கே எட்டவே எட்டாது, இது வந்து உண்மையாக பொய்யான்னு விசாரிக்க மாட்டீங்களே, பண்ண மாட்டீங்க. ஏதாவது ஒன்றுனா ஓடி வந்துடுவீங்க. மது பிரியர்கள் மீது நீங்கள் கை வைக்கிறீங்க என்பதும் கூடுதல் தகவல். சரி, இப்போ நம்ம வந்து ட்ரம்ப்பு கிட்ட போயிடலாம். நீங்கள் அதுக்காக என்ன நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. ட்ரம்ப் அவர்கள்கிட்ட போயிடலாம். ஏன்னா நேற்று வந்து மனுஷன் புடின் அவர்கள்கிட்ட ஒரு மணி நேரம், எவ்வளோ ஒரு மணி நேரம், ஒரு காதலன் காதலியிடம் கூட இவ்வளோ நேரம் பேச மாட்டாங்க. அவங்க கூட ஊ ஊன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே கட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி இவங்க ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறாங்கன்னா எல்லா விஷயத்தையும் பேசணுன்றாரு. யார்? ட்ரம்ப் அவர்கள். நேற்று மாலை வேளையிலே ஃபுல்லாக ஃபோன் பேசியிருக்காங்க. ஃபோன் பேசினதுக்கப்புறம் புடின் தரப்புலேயும் என்ன பேசுனாங்கன்னு சொல்லலை, இவர் ட்ரம்ப் தரப்புலையும் என்ன பேசுனாங்கன்னு தொர சொல்லவே இல்லை. ஆனால் மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு, எனக்கெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது, என்ன சொல்லியிருப்பாங்க என்ன சொல்லியிருப்பாங்க, மறுவைத்த நபர்களும் கன்ஃபார்ம் பண்ணலேன்னு ரொம்ப ஆர்வமாக தான் இருந்தேன் நானும். ஆனால் அதுக்கப்புறம் நிகழ்வு என்னென்னா, நேற்று இரவு அந்த செய்தி வெளியே வரல, என்ன சொன்னாங்கன்றது ஒரு மணி நேரம் பேசிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நேற்று இரவு என்ன ஆச்சுன்னா, இது உக்ரைனுடைய தலைநகர் கியூவை விடிய விடிய தாக்குதல். ஐநூற்றி ஐம்பது ட்ரோன் மட்டுமே, ஐநூற்றம்பது ட்ரோனு. அது இல்லாமல் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அது இதுன்னு சேர்த்தணும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக குறைவில்லாமல் ஒரு ஆறுநூறு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இது வந்து முதல் முறை, இதுவே முதல் முறை. ஐயா ஒவ்வொரு தடவையும் நான் அப்படி தான் சொல்கிறேன், ஆனால் இதுதான் முதல் முறை இந்த அளவுக்கான ஒரு தாக்குதல். மக்களை நிம்மதியாக தூங்க விடலை. இதுக்கு முன்பெல்லாம் ஒரே டைமில் தாக்கல் நடத்தினாங்க. இப்போ வந்து ஈரானுடைய ஐடியாவை ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்துக்கு அனுப்புறது, கொஞ்சம் கேப் விடுறது, அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு அனுப்புறது, கொஞ்சம் கேப்பு, அடுத்த ஒரு மணி நேரம், இப்படி பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா அனுப்பியிருக்காங்க. விடிய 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 அந்த தாக்கல் நிகழ்ந்திருக்கிறது. அந்த மக்கள் வந்து விடிய விடிய அந்த இது கடியில் தான் உட்காந்துருக்காங்க. எங்கே அந்த பங்கர்ஸ் கடியிலும் மற்றது கடியிலும் தான் உட்காந்துருக்காங்க. விடிஞ்சதுக்கப்புறம் என்னன்னா வெறும் புகை மண்டலமாக இருக்குது. அங்கே கியூ முழுவதும் புகை மண்டலமாக இருக்குது. ஹெலிகாப்டரினுடைய தண்ணி கொண்டு போயிட்டு அணைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக அதுக்கான பதிவுகளும் நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் என்னென்ன பாலிஸ்டிக் மிசைல்ஸ்கள் ஏவுனாங்க, என்ன பிரச்சனைன்றதை நம்ம பார்க்கலாம். ஆனால் எதற்காக இந்த தாக்குதல் அப்படின்றத நான் விளக்க போகிறேன். நம்ம இந்த தாக்குதல் நிகழ்த்தின உடனே உங்களுக்கு என்னங்க தோணும்? இப்போ ஒரு பத்திரிகைகள் ஏற்கனவே வரிந்து கட்டி கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகைகளுக்கு என்னங்க தோணும்? இது மாதிரி ட்ரம்ப் அவர்கள் புடின்கிட்ட பேசின உடனே விடிய விடிய தாக்கணும்னு ஒருவேளை ட்ரம்ப் அவர்கள் அமைதி ஏற்படுத்தினாரா, இல்லை புடின்கிட்ட வந்து உத்தரவு கொடுத்தாரா, ஐயா நீங்கள் அடிங்க ஐயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற சந்தேகம் வருமா வராதா? உங்களுக்கு உங்களுக்கு வந்துச்சு தானே? கரெக்டாக சொல்லுங்க, உங்களுக்கு வந்துச்சு தானே இப்போ சந்தேகம்? அதே சந்தேகம்தான் எனக்குமே வந்தது. ஆனால் காலையில் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நான் வந்து புடின்கிட்ட பேசினேன், not happy, எனக்கு நான் சந்தோஷமாக இல்லை, ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன். ஈரான் விவகாரத்தை பற்றி ரொம்ப நேரம் பேசினேன், உக்ரைன் விவகாரத்தை பற்றி ரொம்ப நேரம் பேசினேன். பட் உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யா அவங்க இறங்கி வரல, அதனால் அது ஒன்றும் முடிவுக்கு வர மாதிரி எனக்கு தெரியல. ஐ ஆம் நான் I am not happy, அதனால் நான் சோகமாக இருக்கிறேன் அப்படின்னு ரெண்டு கண்ணீர் வடிச்சிட்டாரு. சரி, ஈரான் விவகாரத்தில் என்ன பேசியிருப்பாங்கன்னா ஐஏஏ விவகாரத்தை பற்றி பேசியிருப்பாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு சொல்லியிருப்பாரா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே உக்ரைன் விவகாரத்தில் புடின் அவர்கள் என்ன சொன்னாருன்றது அரசல் புரசலாக அவர் சொன்ன வார்த்தையிலே, இந்த மாதிரி டெரிட்டரியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இறங்கி வரமாட்டோம், நாங்கள் விட்டும் கொடுக்க மாட்டோம், நீங்கள் உங்களுடைய ஆயுத உதவிகள் முழுமையாக நிறுத்தினா மட்டும்தான் நான் வந்து நிறுத்துவேன், நான் நிறுத்த மாட்டேன்ற மாதிரி சொல்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு. நான் அதை அவர் வச்சு தான் அதை வச்சு தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபைனலாக கேட்குறாங்க, நீங்கள் அப்புறம் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கலன்னு சொல்கிறீங்களே, இந்த தாக்குதலுக்கு அப்புறம் நீங்கள் கொடுக்குறீங்களான்னா ஆமாம் கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பென்டகன் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, பைடன் காலத்தில் நிறைய ஆயுதங்கள் கொடுத்துட்டோம், அதாவது தேவைக்கு அதிகமான ஆயுதங்களை கொடுத்துட்டோம் அப்பயே, அதெல்லாமே நாங்கள் வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்கிறோம், கண்டிப்பாக அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கொடுக்க தான் போகிறோன்றாங்க. சரி, இப்போ நம்ம ரஷ்யா ஏன் இந்த தாக்குதலை நிகழ்த்தினாங்கன்றதுக்கு இரண்டு மூன்று காரணங்களாக பார்க்க முடியுது.
நேற்று மூணாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் இந்த வரைபடத்தை பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன்றுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த லிப்ஸ்டக் ரீஜியன் உங்களுக்கு நான் நேற்று ஒரு சில பதிவுகளோடு காட்டியிருந்தேன். ஆர்கே சேனலில் வீடியோ பதிவு அந்த எரியிற பகுதியெல்லாம் காட்டியிருந்தேன். அந்த லிப்ஸ்டக் ரீஜியனில் அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீதும் மற்றும் இரண்டு இடத்துல ட்ரோன் மூலயமா தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இரண்டுன்னு இருக்குது பார்த்தியா, லொஹான்ஸ் ரீஜியன் சொல்லுவாங்க. லொஹான்ஸ் ரீஜியனில் இருக்கக்கூடிய எக்ஸ் மேயர் தனிப்பட்ட முறையில் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அவர் இறந்ததை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த ரீஜியனில் இரண்டு முக்கியமான கமாண்டர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய மற்றொரு நிகழ்வும் வந்து நி நிகழ்த்தியிருக்காங்க. அப்புறம் மூன்றுன்ற பகுதியில் ரஷ்யாவுடைய அந்த கிரிமியா பகுதிக்கு மேலே அந்த பகுதியிலும் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. அது எல்லாமே நேற்றைய பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். நான்கு, ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, பதிலுக்கு ஒடிசான்ற பகுதியில் பெரிய தாக்குதல் அங்கே பற்றி எரிஞ்சதை பார்க்க முடிந்தது. ஜைட்டோமிர்ன்ற பகுதியிலையும் பற்றி எரிஞ்சது. அது ஐரோ மார்க் போட்டு கீழே அந்த வீடியோ பதிவு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் அப்படி கொசுவர்த்தி சூழல் எடுத்து ரிமைண்ட் பண்ணி பாருங்கள். ஐந்துன்ற பகுதியில் விமான ஓடுதளத்தின் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இது வந்து ரஷ்யா பதிலுக்கு நிகழ்த்தியது. இந்த தாக்குதலில் ரஷ்யா என்ன நினைக்கிறாங்கன்னா, லுஹான்ஸில் வந்து ஒரு ஹை ப்ரொஃபைல் ஒரு மேயர், இந்த மேயர் யாருன்னா அந்த லுஹான்ஸ் வந்து தனியாக பிரித்ததுக்கப்புறம் முத முதல்ல அனௌன்ஸ் பண்ண மேயர், அதுக்கப்புறம் வேறு ஒரு மேயராக மாற்றுறாங்க. அப்புறம் இவங்களுடைய முக்கியமான பிரிகேடர் கேட்டகரியிலே வந்து இரண்டு ரஷ்ய நபர்களை வந்து இறந்து போயிருக்காங்க. மேபி இந்த கோபத்தின் வெளிப்பாடாக கூட பார்க்கலாம் நம்ம. அதனால தான் ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, வெகுண்டு எழுந்திருக்காங்க. ஆனால் ஒரு தலைநகரம் மட்டுமே பர்டிகுலராக இந்த டைம் டார்கெட் வைத்திருக்காங்க, முடிக்க முடிக்க டார்கெட் வைத்திருக்காங்க. பதிலுக்கு இவங்களும் சும்மாலாம் இல்லை. யார், உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்கன்னா மாஸ்கோ ரீஜியன், மாஸ்கோ ரீஜியனில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிலைகளோட தாக்கல் நடத்தினாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் உங்ககிட்ட அட்டாச் பண்ணுறேன். மற்ற பதிவு ரோஸ்டோவ் ரீஜியன், ரோஸ்டோவ் ரீஜியன்லேயும் ஜோ ஆப்டிக்கல் மெக்கட்ரானிக் பிளான்ட்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல ஒரு தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த தாக்குதலையும் நம்ம பார்க்கும்போது எல்லா பத்திரிகைகளும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கியூ முழுவதும் புகை மண்டலமாக இருக்கிறது, மாசு படிந்திருக்கிறது, மூச்சு திணறல் ஏற்படுகிறது, மக்கள் வாழ்வதற்கே சந்தேகமாக இருக்கிறது, பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. எப்படியெல்லாம் சொன்னோம் அப்படின்னா, அங்கே கியூவில் இருக்கக்கூடிய ஒரு லாகர் வீலாகர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அந்த வீடியோ பதிவு எடுத்து போட்டிருக்காரு. அதை நீங்களும் பாருங்கள். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே கியூ அப்படி தாங்க இருக்கும் காலையில் ஆனாவே. ஏன்னா நிறைய குண்டுகள் வெடித்து வெடித்து மாசு நிறைந்த பகுதி ஆயிடுச்சு. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரிலாம் இல்லைங்க, ஓரளவுக்கு நாங்கள் சாதாரணமாக தான் இருக்கிறோம். பாதிப்பு ஏற்பட்டது உண்மைதான், பெரிய பாதிப்பு இருக்க தான் செய்யுது. ஆனால் இப்போ மக்கள் அந்த சகஜ நிலைமைக்கு திரும்பி இருக்கிறாங்கன்னு அங்கே கூட வீலாகர் சொல்கிறாரு. இருந்தாலும் அவங்க தலைவர் ரஸ்கா கோஸ்காவே வந்து இல்லை இல்லை போட்டு பொழந்துட்டாங்க, அடி நிறைய அடி வந்து பொழந்துட்டாங்க, அதை வந்து நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேசிட்டு நாங்கள் இருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இவ்வளோ தாக்குதலுக்கு அப்புறம் வந்து உரசல்லா வாண்டர்லியான் தீப்பறி திருமுகத்தோட தங்கச்சி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவ்வளோதான், பொறுத்தது போதும், இதுக்கு மேலே நம்ம அமைதியாக இருப்போம் அப்படின்லாம் ரஷ்யா நினச்சாங்க அப்படின்னா நம்மளோட மடத்தனமான ஒரு நாடு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அப்போ நைட்டு வந்து சாப்பிட்ருக்க மாட்டாங்க அவங்க.
அதுக்கு தான் கேட்குறாங்க, ஐயா இதுக்கெல்லாம் இன்னொரு அம்மா சார் ஐயா இல்லை பாட்டிமா, இதுக்கெல்லாம் இன்னொரு காரணம் என்னென்னா அமெரிக்கா ஆயுதங்கள் திடீர்னு நிறுத்தினதுனால தான் ரஷ்யாவுக்கு தைரியம் வந்துடுச்சு. என்னொன்னே இதுக்கு தான் நான் சொன்னேன், ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் இணைந்து ஆயுத ப்ரொடக்ஷன் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு நூற்றி ஐம்பது பில்லியன் ஒதுக்குனாங்க ஐரோப்பாவுக்குள்ளார. இப்போ நீங்களே ஒரு நிறுவனம் வைத்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து இப்போ கொள்ளு பட்டாசு தயாரிக்கிற அளவுக்கு இல்லை ஊசி வெடி தயாரிக்கிற அளவுக்கு நீங்கள் கம்பெனி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் அங்கே ஐரோப்பா நிறுவனத்துக்கு ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூட அனுமதி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வெடி அதுவும் வெடிமருந்து லிஸ்ட்டில் சேர்த்திக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு யாரெல்லாம் வெடிமருந்துகள் தயாரிக்கிறீங்கன்னு முடிவெடுத்து உங்களுடைய ப்ராஜெக்டை நீங்கள் ப்ரொப்போசல் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக வெறும் வெடிமருந்துகளை உற்பத்தி செய்வதற்கான அதிகாரங்களையும் பணமும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு பணம்னா லோன் ப்ரொசீஜர் லோன் பேஸில் கொடுக்குறாங்க. அது எழுபது பர்சன்ட் ஃபண்டிங் அவங்களது, முப்பது பர்சன்ட் தான் உங்களுதாக இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் உங்களால் உற்பத்தி பண்ண முடியுமோ இந்த மாதிரி பிஜிலி வெடியெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா அதில் கொளுத்தி இப்படி தூக்கி போட்டாங்கன்னா ஓரளவுக்கு ரஷ்யா பாதிக்கப்படும். அதனால் ரொம்ப சீக்கிரமாக உற்பத்தி பண்ணுங்கள், ரொம்ப சீக்கிரமாக உற்பத்தி பண்ணுங்கன்னு மறுபடியும் இன்றைக்கி ஒரு அலைக்கோவல் விடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்த ஐரோப்பாவுடைய இண்டஸ்ட்ரியும் நம்ம அமெரிக்காவை நம்பி இருக்கிறனால தான் இன்றைக்கி அவங்க ஆயுதங்கள் கொடுக்கலன்னா நம்ம அப்படியே இப்படி டம்மியாக இருக்கிறோம். நம்ம உற்பத்தி பண்ணுங்க, நூற்றி ஐம்பது மில்லியன் வந்து நூற்றி ஐம்பது பில்லியனு களத்தில் விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், இதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டு ஆயுதம் உற்பத்தி செய்யப்பட்டு அது களத்துக்கு வரணும் அப்படின்னா இன்னும் அஞ்சு வருஷம் ஆகிடும். அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் தாங்குவீங்களா அப்படின்றது இன்னொரு பக்கம் யோசனை பண்ணுங்கள். அதுவும் ரொம்ப சால சிறந்ததாக இருக்கும். மிக முக்கியமான பதிவு என்ன, ஜெர்மனியினுடைய fried rice, chicken fried rice வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மாதிரி நாங்கள் அதிநவீன ஆயுதங்கள் எல்லாமே இதுக்கப்புறம் கொடுக்கலான்ற முடிவுக்கு வந்துட்டோம் இவ்வளோ ஆனதுக்கப்புறம். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் ஒப்புதல் கொடுத்தாருன்னா சரி, அவருடைய ஒப்புதலுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோன்றாங்க. ஏன் ஃப்ரைட் ரைஸ் நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே, அமெரிக்காவை எதிர்த்து பேசுகிற ஆளாச்சே, நீங்கள் ஏன் அங்கே ஒப்புதலுக்காக காத்துட்ருக்கீங்க? நீங்கள் சாதாரண ஆளே கிடையாது. சமயத்துக்கு ஏற்ற மாதிரி சிக்கன் ரைஸும் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து எக் ரைஸாகவும் மாறிக்கிறீங்களே, நீங்கள் ஏன் இந்த மாதிரி யோசனை பண்ணுறீங்க? கொடுக்கலாமே தைரியமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்ற கேள்வியோட ஜெலன்ஸ்கி வந்து டென்மார்க்குக்கு போயிருந்தார். டென்மார்க்குக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ப்ரெட்ரஸ்கியன் ப்ரெட்ரஸ்கியன்னா அவர் தான் பிரைம் மினிஸ்டர். அந்த டென்மார்க்குடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இனி எந்த சக்தியாலும் யாராலும் ஐரோப்பாவில் உக்ரைன் இணைவதை வந்து தடுக்கவே முடியாது. அதற்கான ஸ்பெஷல் திட்டங்கள் எங்கிட்ட இருக்குது. அந்த திட்டத்தின் மூலயமாக நான் வந்து சர்வசாதாரணமாக இணைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, பத்திரிகையாளர் வந்து ஐயா அது என்னதான் உங்கள் பிளானு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஐரோப்பா நாடுகள் மாதிரிலாம் நான் வெளில சொல்ல மாட்டேன், ஆனால் எப்படி எனக்கு இணைக்கிறதுன்னு தெரியும், இதை நான் இணைச்சே தீர்வுன்றாங்க. ஐயா இந்த டைலாக் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே, ம் கொசுவர்த்தி சொல்லி எடுத்து நீட்டினா இந்த நீட்டை ரத்து பண்ணுவோம் மாதிரியே இருக்குல்ல அந்த டைலாக்கு, அப்படிதான்.
ரெண்டுத்துக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியல. அது கடைசியில் நான் உங்ககிட்ட விட விட்டுறேன். நிஜமாவே நீங்கள் ரத்து பண்ண முடியுமான்றது இன்னொரு கேள்வி. நீங்கள் அரசியலுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. இந்த டைலாக் நான் கேள்விப்பட்ட மாதிரி இருந்தது. அரசியலுக்குள்ளே போகாதீங்க ப்ளீஸ், தயவு செய்து. அதே மாதிரி டென்மார்க்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த டைலாக்கை சொல்கிறாங்க. சரி, அங்கே இருக்கக்கூடிய ரூல்ஸ் படி ஒரு ஐரோப்பா யூனியனுக்குள்ளார ஒரு நாடு வந்து அவ்வளோ சீக்கிரம் இணைச்சிட முடியுமானா எல்லா நாடுகளும் ஒப்புதல் அளிக்கணும், அதில் நிறைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாற்றணும். இவ்வளோ விஷயங்கள்லாம் கடந்து அதை மாற்ற முடியுமானா ஏற்கனவே அங்கே சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே நான் உங்களை சேர்த்திக்கிறேன் எப்பாடு பட்டாதுன்னு சொல்லிட்டாங்க. இதில் ஓடி வந்து மறுபடியும் மறுபடியும் அவங்கள வந்து உசுப்பேற்றி, இல்லை இல்லை நான் கண்டிப்பாக எப்பாடு பட்டாவது அங்கிட்ட என்கிட்ட நவீன திட்டங்கள் இருக்கிறது, இது மற்றவங்களுக்கு தான் தெரியலன்னா நாங்களும் விட்டுடுவோமா, நாங்கள் எப்படி சேர்த்துறோன்னு பாருங்கன்றாங்க. அடுத்த வருஷம் நீங்கள் தலைவர் பதவியில் இருப்பீங்களான்னு பாருங்கள் அப்படின்ற கேள்வியோட அங்கே டென்மார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு பையன், இதற்கும் நம்ம இங்கே தான் விதை போட்டிருக்கிறோம், அதுவும் ரொம்ப முக்கியம். அந்த சின்ன பையன் என்ன பண்ணியிருக்கான், அவனோட சைக்கிள் சைக்கிளுக்கு வைத்திருந்த பணத்தெல்லாம் கொண்டு போயிட்டு உக்ரைனுடைய நிதிக்காக கொடுத்துருக்கான் டென்மார்க்கில். அந்த நிதி கொண்டு போய் தான் நீங்கள் உக்ரைன் பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் வாங்கினது எல்லாமே. அது பெரும்பாலான நிதி, அதாவது முப்பத்தி நாலாயிரம் டேனிஷ் கார்னர்னு சொல்கிறாங்க, அந்த அளவுக்கான நிதி. அது இல்லாமல் அவன் சின்ன சின்ன ஆர்ட்ஸ் எல்லாம் வரைஞ்சி அதை கொஞ்சம் சேல்ஸ் பண்ணி பணத்தை வந்து கொடுத்துருக்கான். அதனால் அவனுக்கு வந்து ஃப்யூச்சர் ஆஃப் உக்ரைன் அப்படின்ற ஒரு அவார்டு கொடுக்குறாரு. யார்? ஜெலன்ஸ்கி. அங்கே கூப்பிட்டு இந்த மாதிரியான மாணவர்கள் எழுச்சி பெற்று உக்ரைனுடைய உதவிக்காக, உங்களுடைய சுதந்திரத்திற்காக, உங்களுடைய சுதந்திரத்தை உறுதி செய்வதற்காக எங்களுக்கு வந்து நீங்கள் நிதி அளித்திருக்கிறீர்கள் அல்லவா, அதனால் உங்களுக்கு ஃப்யூச்சர் ஆஃப் உக்ரைன்ற அவார்டு கிடைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஐயா, உங்களுக்கு கூட அவார்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கூட ஏதாவது முக்கியமாக ஏதாவது மளிகை சாமான் வாங்குறதுக்கோ இல்லை மற்றதுக்கோ வைத்திருந்தீங்க அப்படின்னா அதை எப்படியாவது இங்கே வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூட ஜெலன்ஸ்கி இங்கே ஓடி வந்து ஃப்யூச்சர் ஆஃப் உக்ரைன்ற அவார்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கூட ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த பிளான் என்னன்றதை நான் கிளைமேக்ஸில் சொல்கிறேன். நான் டென்மார்க் வந்து சொல்லிட்டாங்க. என்ன அந்த பிளான் அப்படின்னா, ஹங்கேரியை ஓட்டிங்லேருந்து தூக்குங்கன்ட்டாங்க. ஹங்கேரி ஓட்டு போடுவதற்கான அதிகாரத்தை நீக்குங்க, நாங்கள் உக்ரைனை எப்படி இணைக்கிறோன்றதை வந்து பாருங்கன்றாங்க. அதாவது இது எப்படி இருக்குன்னா, எம்பி எலெக்ஷனே நடத்தாமல் விடுங்க, நாங்கள் வந்து நீக்கி காட்டுறோன்ற மாதிரி தான் இருந்து இருக்கிற மாதிரி தோணுது. இவங்க டென்மார்க்கினுடைய, நான் டென்மார்க்கை சொல்கிறேன், டென்மார்க்கினுடைய வசனங்களை பார்க்க முடியுது. நம்ம கூட இருக்கக்கூடிய அமெரிக்காவோட செல்ல பிள்ளைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுமே கொஞ்சம் வெறித்தனமாக தாங்க இருக்காங்க. நேற்று லாட்வியாவில் கூட பார்க்க முடிஞ்சது. இந்த அம்மா நீங்கள் பக்கத்தில் பாருங்கள், இந்த அம்மா வந்து ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூலோட டீச்சர். இவங்க டிக்டாக்ல என்ன பண்ணியிருக்காங்க, என்னங்க லாட்வியா மொழிலாம் ஒரு மொழியாங்க, ரஷ்யா மொழி பாருங்கள் குஸ்கா கஸ்கான்னு வருது, கஸ்கா மஸ்கான்னு வருது, ஆனால் நம்ம லாட்வியா மொழி வந்து பிஸ்கு பிஸ்கன்னு வருது, அதனால் இதெல்லாம் ஒரு மொழியா அப்படின்னு டிக்டாக்ல போட்டிருக்காங்க. இதை பார்த்த அந்த மேயர் என்ன பண்ணிட்டாரு, அந்த மாகாண மேயர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு, ஏம்மா நீ எங்கே வந்து யாருக்கிட்ட பேசுகிற, ரஷ்யா மொழியை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்கிற ஆ அப்படின்னு தூக்கிட்டாங்க. சரி, நீங்கள் அது நார்மலாகவே எல்லாமே அவங்கவுங்க மொழி அவங்கவுங்களுக்கு பெருசுங்க. அது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் அவங்கவுங்க மொழி அவங்கவுங்களுக்கு பெருசு இல்லையா? அவங்கவுங்க அம்மா அவங்கவுங்களுக்கு சிறப்புன்ற மாதிரி தான் அதுவும். அதை பற்றி பெருமை பேசணும்னா எல்லா இடத்துலையும் பிரச்சனை வரதான் செய்யும். ஏன்னா இங்கே ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கிறாரு கமலஹாசன் அவர்கள், அதனால் அந்த விஷயத்த சொல்கிறேன். லிதுவேனியா இருக்காங்கல்ல, லிதுவேனியாவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு பர்டிகுலர் ரெசிடென்ஸ் அவங்களோட சொந்தக்காரங்க வந்து ரஷ்யாவில் இருக்கிறாங்க. அவங்க ரஷ்யாவிலேருந்து வந்தவங்க. அடிக்கடி இவங்க போய்ட்டு சொந்தக்காரங்க வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களான்னு போயிட்டு வருஷத்துக்கு ரெண்டு தடவை போய் எட்டி பார்த்துட்டு வர்றது, அடிக்கடி ஃபோனில் பேசுகிறது, இதெல்லாம் பார்த்தவொடனே நோட் பண்ணிட்டாங்க. அரசாங்கம் இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்கன்னா, காவல்துறை மூலியமாக அங்கே பாருங்கள், உங்கள் சொந்தக்காரங்க ரஷ்யாவாக இருந்தால் நீங்கள் நிரந்தரமாக ரஷ்யாவுக்கு போகிறனா போயிடுங்க, இங்கேருந்து போயிட்டு அங்கேக்கிட்ட வாங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறது, போய் சாப்பிட்டு வர்றது, முடிச்சு வச்சுருவோம். என்ன பழக்கம் இது? எந்த நாட்டிலேருந்து எங்கே போகிறீங்க நீங்கள்? ரஷ்யா கிட்டே போகிறீங்க? அமைதியாக இருந்துக்கோங்கன்ற மாதிரி அவங்களும் மிரட்டி இருக்காங்க. ஸோ அதனால் இந்த செல்ல பிள்ளைகள் எல்லாமே வந்து ரொம்ப விகாரசாக இருக்கிறாங்க. ரஷ்யா மீது வந்து ரொம்ப விகாரசாக இருக்கிறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. வருகின்ற காலங்களில் ரஷ்யான்னு வார்த்தை பேசினாவே இனி நீக்கிடுவாங்க போல் அந்த வீடியோ பதிவை கூட. அர்மீனியா என்ன பண்ணிட்டாங்க, அர்மீனியா அசர்பைசான் இருக்குல்ல, அதில் அர்மீனியா வந்து அவங்க பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்காங்க. இங்கே அர்மீனியா மக்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட்டு அளவுக்கு மின்சாரத்தை கொடுக்கறது யார் அப்படின்னா, ரஷ்யானுடைய தனியார் நிறுவனம் ஒன்று இங்கே ஒப்பந்தம் போட்டு மின்சாரத்தை கொடுக்குறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நிறுவனத்தினோட வே பேர் வந்து சாமுவேல் கரப்டியான். இவர் தான் பெரும்பாலும் இப்போ இவங்க ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டது தான். இப்போ நேக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரஷ்யா பண்ணுறது சரியில்லை, அதெல்லாமே எங்ககிட்ட ஏகப்பட்ட விஷயத்தில் மோதுறாங்க, அதனால் அந்த நிறுவனம், அந்த எலக்ட்ரிக்கல் நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த எலக்ட்ரிக் நெட்வொர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் அரசுடைமை ஆக்கிறோன்றாங்க. எவ்வளோ நேக்கான பிளான் பாருங்கள். இந்த இருபத்தி அஞ்சு பர்சன்ட் மின்சாரத்தையே அரசுடைமை ஆக்கிட்டாங்கன்னா நோகாமல் நுங்கு சாப்பிட்ற மாதிரி இல்லை. இதுக்கு பேர் தான் திருடுறது. சாதாரண திருட்டுனால மிகப்பெரிய ஒரு திருட்டு. இதை அரசுடைமையாக்குறோம், அதையும் மீறி ஏதாவது பேசுனாங்கன்னா நாங்கள் தனியாருக்கு வித்துருவோன்றாங்க. தனியாருக்கெல்லாம் தேவையில்ல. நிக்கோலேஷ் பாஷம் இருக்காருல்ல, நிக்கோலேஷ் பாஷமோட மனைவி பேரில் ஒரு நிறுவனம் இருக்குங்க சின்னதாக. அந்த நிறுவனத்துக்கு விற்க போகிறாராம். விற்கிறதுக்காக இவ்வளோ பிளான் பண்ணி வச்சிருக்கிறாரு. இது எல்லாமே எங்கே போய் பாதிக்கும் அப்படின்னா, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது எல்லாமே இந்த குளோபலைசேஷனில் ஒரு நாடு இன்னொரு நாடு நம்பி தாங்க இருக்குது. முதலீடு எல்லாமே மீதி எல்லாமே டக்குனுமா பிரச்சனை வரும்போது அந்த நிறுவனத்தை அரசுடைமையாக்குறது, நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்குவோம் அப்படின்னா நினச்சி பாருங்களேன், இது பெரிய அளவுக்கான பாதிப்பு ஏற்படுத்தும். இருந்தாலும் அவங்க தயாராக இருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைய பகுதியில் வந்து ஒரு என்ட்ரி ஆகிற மாதிரி சீனா வந்து என்ட்ரி ஆகிட்டாங்க. வாங் ஹி யாருங்க, சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோட செய்தி தொடர்பாளர் வெளியுறவுத்துறை அமைச்சருமான வாங் ஹி வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, முடிச்சிடுவோம். எங்களுடைய தேவை வந்து ரஷ்யா வந்து வீழ்த்தப்படவே கூடாது. ரஷ்யாவுடைய வெற்றி என்பது காலத்தின் கட்டாயம். அதற்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கிறோம். இனி எங்களுடைய உதவி வந்து முழுமையாக ரஷ்யாவுக்கு இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். திடீர்னு ஏன்னு தெரியல, கொஞ்ச நாளாக இத்தனை வருஷமாக அமைதியாக அந்த இவங்க வாங்கியவர்கள் திடீர்னு நேற்று நைட் என்னமோ சொல்லிட்டாரு, வெறித்தனமாக பேசியிருக்கிறாரு. திடீர்னு காலையில் எழுந்து இல்லை இல்லை சும்மா ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசணும்னு சொல்கிறாரா இல்லை உண்மையாக தான் பேசினாரான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் எங்கள் ஈரானுக்கும் நாங்கள் சப்போர்ட் கொடுக்குறேன்ட்டாங்க. முழுமையான ஆதரவு கொடுக்க போகிறோம். நானூறு பில்லியனுக்கு மேலே பெரிய அளவுக்கான நாங்கள் அக்ரிமெண்ட்லாம் போட்டு வச்சுருக்கோம் மிடில் ஈஸ்டில். இதெல்லாம் நாங்கள் சீர்குலைக்க விரும்பலை. இனி இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் சீனாவுடைய என்ட்ரி வந்து சம்பவத்தை செய்ய போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது சீனாவுடைய அறிவிப்பு. நேற்று வெள்ளை மாளிகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவங்க. சவுதியினுடைய மினிஸ்டர், டிஃபென்ஸ் மினிஸ்டர் காலித், இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அவர் அங்கே அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். அமெரிக்காவுக்கு போன மனுஷன் வந்து பாருங்கள், ரகசிய சந்திப்பு. யாருக்கிட்ட? ட்ரம்ப் அவர்கள்கிட்ட வந்து ரகசிய சந்திப்பு. போர்வையெல்லாம் போத்திக்கிட்டு மனுஷன் அப்படியே இப்படி குடு குடு குடுன்னு யாரும் பார்க்காத சமயத்தில் திடீர்னு கதவை திறக்கும்போது இருட்டோட இருட்டா திடீர்னு உள்ளே போயிட்டு ரகசியமாக வந்து ட்ரம்ப்பை சந்திச்சிருக்கிறார். நம்ம மறுவைத்த நபர்கள் சும்மா சாதாரண ஆளா? அந்த ரகசியமாக உள்ளே போகும்போது இவங்களும் போர்வையை போத்திக்கிட்டு கூடயே போயிருக்கிறாங்க. அவர் கூட போயிட்டு பக்கத்தில் என்ன பேசுகிறாங்கன்னு ஒட்டு கேட்டுக்கிறாங்க. இதை வந்து இந்த மறுவைத்த நபர் யாருன்னா ஃபாக்ஸ் நியூஸ். ஃபாக்ஸ் நியூஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கூட போய் பேசினாங்க. என்ன பேசுனாங்கன்னா, ஈரானை எப்படி நம்ம வந்து கொஞ்சம் டவுன் பண்ணுறது, ஹமாஸோட பேச்சுவார்த்தை என்ன பண்ணலாம், லெபனானில் ஒன்று என்ன பண்ணலாம், சிரியாவெல்லாம் என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு சரி சரி யாருக்கும் தெரியாமல் நைட்டோ நைட்டாக வந்த அதே மாதிரி நீ திரும்பி போயிடு அப்படின்னு திரும்பி போர்வையை போத்திக்கிட்டு ரகசியமாக வந்து கிளம்பி வந்துட்டாராம். இது நம்ம எப்படி சொல்கிறது? ஏன்னா நான் சொல்லுங்க ஐயா, அவங்க தான் சொல்கிறாங்க. டிஃபென்ஸ் மினிஸ்டர் சீக்ரெட்லி மீட்னா என்னங்க? சீக்ரெட்டாக மீட் பண்ணுறதுனா நம்ம ஊரில் என்னங்க சொல்லுவாங்க? யாருக்கும் தெரியாமல் ஒவ்வொருத்தர் வந்து இது மாதிரி சின்ன வீடு பெரிய வீடுலாம் சீக்ரெட்டாக சந்திக்க போகும்போது எப்படிங்க போகிறாங்க? எப்படி போகிறாங்க? நீங்களே சொல்லுங்கள். பத்திரிகைகள் எழுதுறதா நான் சொல்கிறேன், உடனே நீங்கள் என்ன எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதே போல் அசர்பைசான் இருக்காங்கல்ல, அசர்பைசான் என்ன பண்ணுறாங்க? மிகப்பெரிய அளவுக்கான இடங்களை ஒதுக்குறாங்க. ஆல்மோஸ்ட்டு ஒரு ரெண்டரை கோடி மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள், அந்த அளவுக்கு மக்கள் வந்து புழங்கக்கூடிய ஒரு இடத்த வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. அவங்களும் துருக்கியும் இணைந்து மிகப்பெரிய ஒரு இராணுவ பட்டாலியனை உருவாக்க போகிறாங்களாம். இந்த இராணுவ பட்டாலியன் எதற்காக அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அறைகூவலை விடுவதற்காக. இதில் தேவைப்பட்டால் பாகிஸ்தானையும் வந்து இணைக்க போகிறாங்களாம். மேபி அந்த பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற அணு ஆயுதத்தை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய இடத்த ஒதுக்குறாங்களான்னு இன்னொரு பத்திரிகைகளோட கேள்விலாம் கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் அசர்பைசானுடைய துருக்கியினுடைய இணைப்பு வந்து மிகப்பெரிய அளவுக்கு பார்க்கப்படுகிறது. ஸோ பார்க்கலாம், அங்கே அவங்களோட நவீன திட்டங்கள் என்னன்றது உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் சொல்கிறேன் நான். காலங்கள் நெருங்கி விட்டது, நம்ம வீடியோ பதிவை முடிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருப்பதனால். கிறிஸ்டாரமார் அவர்கள் தொடர்ந்து லேபர் பார்ட்டிக்கு ஒரு சில தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற காரணத்திற்காக இன்னும் ஒரு மாதம் கூட தாங்க மாட்டார், அவர் பதவியிலேருந்து நீக்கலான்ற மாதிரியான முடிவு எடுத்திருக்கிறாங்களாம். இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் ஒரு ரூமர் மாதிரி கிளப்பிட்டு இருக்காங்க கூடிய பத்திரிகைகள். இரண்டு காரணங்கள், தொடர்ந்து இஸ்ரேலுக்கு உதவி பண்ணுறதும், அது இல்லாமல் பாலஸ்தீன ஆதரவாளர்களை வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகளாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இனி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணாவே அவங்கள வந்து பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, பதினாலு வருஷத்துக்கு மேலே சிறை கொடுங்க, தண்டனை கொடுங்கன்னா ஆல்மோஸ்ட் அங்கே பாதி பாகிஸ்தான் அங்கே. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரியான சட்டம்லாம் கொண்டு வந்தீங்கன்னா அங்கே ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக தான் இருப்பாங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் மட்டும் அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி பேசுறது, ஆனால் நடக்கிறத பார்த்தா ஆப்போசிட்டில் அங்கே உதவி செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கறதுனால கொஞ்சம் அவர் மீது கூடிய நம்பிக்கை இழந்துட்டாங்கன்றாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அங்கே ஒரு காட்டு தீ ஒன்று பாருங்கள். அதாவது துருக்கியிலே காட்டு தீ வந்து கொஞ்சம் கூட குறையில, கிரீஸ்லேயும் குறையில, ஹீட் வேவ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. துருக்கி வந்து நவீன டெக்னிக்கலாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க, தீ வந்து அடுத்தடுத்து பரவாமல் இருக்கிறதுக்கு ஒன்று. மற்றொரு வீடியோ பதிவு சீனாவில் இருக்கக்கூடிய சாங்டு ஷாங்டு பகுதியில் ஒவ்வொரு பகுதியாக குவாண்டாங்கிலிருந்து அப்படியே தொடங்கி இப்போ கடைசி ஷாங்டு வந்துருச்சு. கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினஞ்சு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் அளவுக்கான மழை பொழிவு நாலு மணி நேரத்தில் பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கான பதிவுகளையும் நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.